அனைவருக்கும் வணக்கம். இது வந்து வர்க்கமூலம் காணுதலில் டைப் ஃபோர். ஏன் அப்படின்னா இது வந்து எக்ஸ் ஃபோர் ஃபோரோட கெழுவும் எக்ஸ் கியூபோட கெழுவும் இந்த கணக்கில் டைப் ஃபோரில் வந்து மாறியாக கொடுக்கப்பட்டிருக்கும், அதாவது ஏபியாக கொடுக்கப்பட்டிருக்கும். இங்கே வினாவில் கொடுத்துருக்கும் போது இது ரெண்டும் ஃபஸ்ட்டாக இருக்கும். அதனால் டைப் ஃபோர் விடை காணும்போது அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுங்க வினாவை. இதற்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல போடுற மாதிரி தான் முப்பத்தாறுக்கு ரூட் எடுத்தால் ஆறு, அதே ஆறை இங்கே போட வேண்டும். அதற்கப்புறமா இந்த ரெண்டு ஆறையும் பெருக்கி இங்கே எழுதணும். எழுதுனதுக்கப்புறமா குறியை மாற்றி மேலே இருக்க ரெண்டு முப்பத் முப்பத்தாறும் கேன்சல் ஆயிரும். அதற்கப்புறமா அதற்கு அடுத்து இருக்க ரெண்டு உறுப்புகளை இதே மாதிரி கீழே இறக்கி எழுதணும். எழுதுனதுக்கப்புறமா இங்கே ரெண்டு உறுப்பு கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு உறுப்பில் மொதல் உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த ஆறு ரெண்டால் பெருக்கணும், அப்போ பன்னெண்டு. அதற்கப்புறமா இந்த இரண்டாவது உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? இதே குறி தான் இங்கே வரும். பன்னெண்டோட எதை பெருக்குனா அறுபது வரும்? அஞ்சு. அப்போ மைனஸ் அஞ்சு எக்ஸ், அதே மைனஸ் அஞ்சு எக்ஸை இங்கே போடுங்க. போட்டதுக்கப்புறமா இந்த மைனஸ் அஞ்சு எக்ஸை பன்னெண்டால் பெருக்குனா மைனஸ் அறுபது எக்ஸ், இந்த மைனஸ் அஞ்சு எக்ஸை அடுத்து மைனஸ் அஞ்சு எக்ஸால் பெருக்குனா ப்ளஸ் இருபத்தஞ்சு எக்ஸ். இப்போ கீழே இருக்க பூரா குறியை மாற்றுங்க. முதல் உறுப்பு மைனஸ் அறுபது எக்ஸ் ரெண்டும் கேன்சல் ஆகிடும். நூற்றி ஒம்போதில் இருபத்தஞ்சி போச்சுன்னா எண்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர். அதற்கப்புறமா இருக்கிற ரெண்டு உறுப்புகளை இப்போ கீழே இறக்கி எழுதிட்டு இப்போ இங்கே மூணு உறுப்பு கண்டுபிடிக்கணும். இங்கே மூணு உறுப்பு கண்டுபிடிக்கணும். இந்த மூணு உறுப்பை எப்படி கண்டுபிடிக்கணும்? முதல் உறுப்பை இரண்டால் பெருக்குனா பன்னெண்டு, அடுத்த உறுப்பை இரண்டால் பெருக்குனா மைனஸ் பத்து எக்ஸ். அதுக்கப்புறமா இந்த மூணாவது உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? இதே குறி பன்னெண்டோட எதை பெருக்குனா எண்பத்தி நாலு வரும், ஏழு. அப்போ ப்ளஸ் ஏழு. அதே ப்ளஸ் ஏழு எக்ஸ் ஸ்கொயரை இங்கே மேலே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா இதில் இருக்க ஏழு எக்ஸ் ஸ்கொயரை முதல் உறுப்பால் பெருக்கி இங்கே எழுதுங்க. ஏழு எக்ஸ் ஸ்கொயரை ரெண்டாவது உறுப்பால் பெருக்கி இங்கே எழுதுங்க. ஏழு எக்ஸ் ஸ்கொயரை மூணாவது உறுப்பால் பெருக்கி இங்கே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் குறியை மாற்றுங்க. குறியை மாற்றினதுக்கப்புறம் இது முழு வர்க்கம்னு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால நம்மளாக ஒரு ஜீரோ சேர்த்து போட்டுக்கலாம். அதற்கப்புறமா இங்கே ப்ளஸ் ஏ தான் இருக்குது, அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ ஏ ஈக்குவல் டு ப்ளஸ் நாற்பத்தி ஒம்பது. இங்கே ப்ளஸ் பி தான் இருக்குது, அதனால் நம்ம குறியை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பியோட மதிப்பு மைனஸ் எழுபது. இப்போ ஏ ப்ளஸ் நாற்பத்தொம்போது, பி மைனஸ் எழுபது. நம்ம முன்னரே சொன்ன மாதிரி இங்கே ஏதாவது ஒரு இது மைனஸ் இருந்தால் விடையில் குறியை மாற்றணும். அதற்கப்புறமா இப்போ நம்ம விடை சரியான்னு பார்க்கலாம். முதல் உறுப்பு ப்ளஸ் முப்பத்தாறு, இதுக்கு ரூட் எடுத்தால் ப்ளஸ் ஆறு. அடுத்ததாக ரெண்டாவது உறுப்பு மைனஸ் அறுபது எக்ஸ், இதில் பாதி எவ்வளவு? மைனஸ் முப்பது. அதை முதல் உறுப்பான ப்ளஸ் ஆறால் வகுத்தோம்னா எவ்வளவு? மைனஸ் அஞ்சு எக்ஸ். அப்போ இதுக்கு மூணாவது உறுப்பை மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். மித்த இரண்டு உறுப்புகளை நம்ம கொஸ்டினை பார்த்தோன்னே விடையை நம்ம பார்த்துடலாம். Thank you.